ஃபாலோவர்ஸ்க்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேலத்தில் இருக்கிற நம்மளோட கஸ்டமர் ஃபார்முக்கு தான் வந்திருக்கிறோம். ஒரு பட்டா கொண்ட பேட்ச் ஒரு இருபத்தி நாலு குஞ்சு வந்து அவருக்கு தந்திருந்தோம், பைபேக் ஆஃபரில் எடுத்துக்கிறதா சொல்லி. இன்றைக்கி அவரோட ஃபார்முக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன சைஸில் இருக்குது, என்ன மாதிரி க்ரோத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் வந்து அவருக்கு டிவார்மிங் பண்ணி கொடுத்துருவேன். அதையும் நம்ம இப்போ எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குண்ணா.
நம்ம சிக்ஸ்லாம் நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்குண்ணா.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
டிவார்மிங்க்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் என்ன ஈஸியாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. காலையில் நேரத்தில் கொடுக்கணுங்க. ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார கொடுத்துடணும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அல்போமர் யூஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட் டைமில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபென்டாஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபென்டாஸ்ங்கிறது கொஞ்சம் ஹெவி டோஸ், அதனால அல்போமரே யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் இதுக்கு நாற்பது நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வந்து அல்போமர் கொடுத்தேன். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிளாஸ் சைஸ் இருக்குமாங்கண்ணா? ரெண்டரை கிளாஸ் சைஸ் இருக்குது.
ஆ வந்துருச்சுங்க. ரெண்டு கிலோ.
அப்பன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன் எம்எல் கொடுக்கலாம், தப்பே இல்லைங்க. ஒரு எம்எல் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு வந்து எதுவுமே நீங்கள் ஃபுட்டு தண்ணி எதுவுமே வைக்காதீங்க.
இந்த மாதிரி
ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ப்ராப்பராக டிவார்மிங் பண்ணால் மட்டும்தான் பெருவிடையில் வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பரான வெயிட்டும் கெயின் பண்ண முடியும். அதோட லட்சணமும் தெளிவாக இருக்குங்க. இது பண்ணிட்டு அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு கம்பெனி ஃபுட்டுனாலும் சரி இல்லை கம்பெனினாலும் சரி ஜீரணமாகிற மாதிரி வைங்க. அது கூட பார்த்தீங்கன்னா லிவர் டானிக்கு ப்ளஸ் வைம்ரால் இது ரெண்டையும் கலந்து வச்சிங்கனாலே போதும், தெளிவாக ஆக்டிவ் ஆயிருங்க. கரெக்டாக இருக்கும்.
ஃபஸ்ட்டில் கம்மியாக எடுத்து பண்ணி அதனுடைய நம்ம தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் எல்லா நுணுக்கம் அனுபவமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம்.